என் பேர் முத்துக்குமாருங்க ஐயா. நான் ஒரு குரு தேடலில் இருக்கேங்க ஐயா. இறை தேடல், குரு தேடல். முத்துக்குமாருங்க ஐயா. நான் குரு தேடலில் இருக்கேன். பல சித்தர்களை வழிபட்டுக்கிட்டு இருக்கேன். பல ஜீவ சமாதிகளை நான் போகிறேன். எனக்கு ஒரு நல்ல குரு கிடச்சி நான் பிறவி பெருங்கடலை நீந்தி பிறவி எடுக்காத நிலையை அடையிறதுக்கு எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க. எனக்கு ஒரு குருவை தேடி கொடுக்கணுங்க ஐயா. அவ்வளோதாங்க ஐயா எனக்கு.
குருவை தேடி அற்புதமாக சென்று கொண்டிருக்கின்ற இறை தேடல்கள் உடைய இறை குருமார்களை தேடுதல் நிலைகளுடைய சீடர்கள், தொடர்பாளர்கள், சேவகர்கள் அவரவர்களுடைய தேடுதல் நிலை என்பது இறுதி வடிவம், இறுதி வடிகால் நிலை, உத்தமமான உயர்நிலை கொண்ட இறை தேடல்களாக இருப்பின் அது நிலை கொண்ட வடிவமாய் இறுதி நிலை கொண்ட வடிகால் நிலையாய் பிரபஞ்ச மகாசபை உள்ளதென்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கும் தேடி அலைகின்ற சீடர்கள் யாவரும் உணர்நிலையில் சபையை உணர்ந்து வந்து அமர்கின்ற பொழுது அவர்களை நல்வழி காட்டுகின்ற உயர் ஞானத்தை கற்றுக் கொடுக்கின்ற அற்புதமான சபையாக பிரபஞ்ச மகாசபை திகழ்கின்றது என்கின்ற நிலை பற்றிய நிலையையும் அகத்தியன் உரைத்து ஆசி வழங்கி அற்புதமாய் கிளை சபையின் இல் சபை சற்சங்க நிகழ்வுதனிலே வந்தமர்ந்து கலந்து நல்நிலையாய் நற்குரு வேண்டும், சர்க்குரு வேண்டும், சிவகுரு வேண்டும் தேடுதல் நிலையை இவ அகவை உயர்கின்ற நிலைதனிலும் அடையா நிலைதனில் வேண்டி நிற்கின்ற சீடரே, ஒரு இறை குரு உயர் குரு சிவமகா வாலை சித்தன் என்று உரைத்தால் ஏற்றுக்கொள்ள மனமுண்டோ அகத்தியன் வினவுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஏற்றுக்குவாங்க.
ஒரு வாழும் குரு, உயர் நிலை கொண்ட வாழும் குருவாக வாழ்ந்து வருகின்ற மானிடன் உயர்நிலையில் இறைநிலையை சுமந்து வலம் வருகின்றான், இறையாய் வலம் வருகின்றான் என்னும் நிலைதனை ஏற்று அவனை இறுக பிடித்து வலம் வருவதே உயர் சரணாகதி நிலை கொண்ட சீடனது நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக சரணாகதி நிலையோடு அதீத ஆழ்நிலை மனதிற்குள் நம்பிக்கை நிலையை வைத்து நீர் இவனை குருவாக ஏற்றுக்கொள்வதற்குரிய சம்மதம் தனை அகத்திய நாமத்தினை 3 முறை உச்சரித்து, சிவமகா வாலை சித்தனுடைய நாமத்தினை 3 முறை உச்சரித்து நீர் ஏற்றுக்கொள்வீராயின் உமது வாழும் குரு இகலோகத்தில் பரலோக நிலைதனை வாழும் காலமதிலே கற்றுக் கொடுக்கின்ற அற்புதமான நிலை கொண்ட குரு இவனென்று அகத்தியன் அறிவிக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம்.
ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய நமக என்கின்ற அற்புதமான நாமம், அகத்திய நாமத்தை உள்ளடக்கிய அந்நாமம், இந்நாமத்திற்குள் எந்நாமத்திற்குள் அத்துணை இறை நாமமும் அடக்கம் என்று அகத்தியன் ஆசி வழங்கி இவனை குருவாக ஏற்றுக்கொள்கின்ற நீர் ஓர் புனர்ஜென்ம கோமாதா பூஜை சபை நாடி வந்து சீடர்களோடு கலந்து கொண்டு அற்புதமாக இவன் வழங்குகின்ற உயர் இறை நிலை காவி தூசுதனை இவன் கரமதிலிருந்து பெற்று நீர் வலம் வருகின்ற காலங்களில், உமது பணிநிலை கடந்த காலங்களில் இதுபோன்று சற்சங்க நிகழ்வில் கலந்து கொள்கின்ற பொழுது அவ்வுடை உடுத்திவர் அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான இறை காவி நிறம் என்பது அங்கம் உடுத்த வேண்டும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது வெளிப்புற காட்சி நிலையாக இல்லாது உள்ளுக்குள் காவி நிற உடையை ஒருவன் ஏற்றுக்கொள்கின்ற பொழுது அவன் நிச்சயமாக இகலோக துறவியாக வாழ்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
வாழும் காலமதில் இறையை ஏற்று இறை குருவை ஏற்று வலம் வருபவனே உண்மையான சீடன் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி அந்நிலையை உமக்கு அளித்து அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நீர் சிவமகா வாலை சித்தனை குருவாக ஏற்றுக்கொள்கின்ற சீடர்கள் போல் ஏற்றுக்கொள்கின்ற நிலையில் அகத்தியனுடைய சீடன் என்று வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய சீடன் என்று கூறுகின்ற பொழுது அவரவர்கள் திருவடி மண்ணெடுத்து நெற்றியில் பூசுகின்ற காலம் விரைவாக வந்து கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை நிகழ்ந்தோடி வருகின்றது, தவழ்ந்தோடி வருகின்றது. ஒவ்வொரு கணப்பொழுதும் வாழும் குருவை மறவாது இருப்பவனோடு குலதெய்வம் அமர்ந்திருக்கின்றது, பிரபஞ்சம் அமர்ந்திருக்கின்றது என்று வாழ்த்தி மகிழ்ந்து அமல்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக.
குருவே சரணம்.
இவருக்கு காவி தூசி இங்கே கொடுக்குவா, ஊருக்கு வந்த பிறகு கொடுக்குவா?
கோமாதா பூஜை கண்டு அத்தலத்தில் வைத்து வழங்க ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அக நீங்கள் அவங்க நம்பரை வாங்கி வச்சுக்கோங்க.